தமிழகத்தில் புயலை ஏற்படுத்தும் இரண்டாவது பெரிய கட்சி எது? சர்வே தகவல் சொல்வது என்ன? நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் தமிழகத்தில் அரசியல் எதிர்பார்ப்பு என்பது அதிகரித்த வண்ணமே உள்ளது. தேர்தல் முடிவுக்கு வந்த பிறகும் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் தமிழக அரசியலில் இரண்டாவது பெரிய கட்சியாக யார் இருக்கிறார்கள் என்பது குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் அறிவித்தது. முதற்கட்டமாக தமிழகத்தில் நடைபெற்றது. இங்கு நான்கு முனை போட்டி என்பது பரபரப்பாக சென்றது. இந்த நிலையில் தமிழகத்தில் இந்த மக்களவைத் தேர்தலோடு புதிய மாற்றம் ஏற்படும் என்று அரசியல் விமர்சகர்களாலும் கூறப்படுகிறது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்து கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலை எதிர்கொண்டது. அப்போது அதிமுகவுக்கு ஒரு இடத்தில் மட்டுமே வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டது. மீதமுள்ள முப்பத்தி ஒன்பது இடத்திலும் திமுக கூட்டணியே அங்கம் வகித்தது. இந்த சூழ்நிலையில் நடந்து முடிந்த தேர்தலில் நான்கு முனை போட்டியில் யாருக்கு சாதகமாக இருக்கும் என்று அந்தந்த கட்சிகளும் ஒரு சர்வே ஒன்றை எடுத்திருக்கிறதா. அதில் பாஜகவின் வாக்கு சதவீதம் என்பது அதிகரிக்கும் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் ஐந்து முதல் ஏழு தொகுதி வரை பாஜக கூட்டணி கட்சிகள் இடம் பிடிக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. இது அதிமுகவின் தலையில் இடியாய் விழுந்திருக்கிறது. இதேபோல் அதிமுக நடத்திய சர்வேயில் கொங்கு பகுதியில் அதிமுக கட்சி இரண்டாம் இடத்திற்கு போகலாம் என்றும், கள்ளக்குறிச்சி, ஈரோடு மட்டுமே அதிமுகவுக்கு சாதகமாக இருப்பதாகவும், அதுவும் உறுதியாக சொல்ல முடியாத தொகுதியாக இருப்பதாகவும், தென் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு தொகுதியும் அதிமுகவுக்கு சாதகமாக இல்லை என்ற தகவலே கிடைத்திருக்கிறதா. தென் மாவட்டம் மற்றும் கொங்கு பகுதிகளில் அதிமுக வெற்றி என்பது கடினமாக இருப்பதாகவும், தேனி, ராமநாதபுரம், பொள்ளாச்சி, தருமபுரி உள்ளிட்ட தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு செல்லலாம் என்றும் கூறப்படுகிறது. திமுக கூட்டணி பெண் என்ற திமுகவுக்கு நெருக்கமான அமைப்பு நடத்திய சர்வே மற்றும் உளவுத்துறையின் சர்வே மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் எடுத்த சர்வேயில் திமுக கூட்டணி முப்பது தொகுதி வரை கைப்பற்றலாம், வெற்றி திமுகவுக்கு சாதகமாக இருப்பதாக ரிப்போர்ட் சென்றிருக்கிறதா. திருச்சி, பொள்ளாச்சி, கோவை தொகுதிகளில் திமுகவுக்கு இழுபறி நடக்கலாம் என ரிப்போர்ட் அதிரடியாக பறந்துள்ளது. அதிமுக இந்த தேர்தலை பொறுத்தவரை மாவட்ட செயலாளர்கள் சரியாக பணி செய்யவில்லை என பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி அப்செட்டில் இருப்பதாக சில தகவல்கள் ஊடகத்தில் வெளியான வண்ணம் இருந்தது. தற்போது வெளியாகும் ஒவ்வொரு தகவலும் அதிமுகவுக்கு எதிராக இருப்பதால் ஜூன் மாதத்திற்கு பிறகு அரசியலில் ஒரு புயல் கிளம்பும் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. மேலும் இந்த ரிப்போர்ட் எல்லாம் தேர்தல் முடிவை பொறுத்து மாறலாம். அப்போதுதான் தெரியவரும் இரண்டாவது பெரிய கட்சி யார் என்று. அதுவரை பொறுத்திருந்து பார்ப்போம்.